हाय गाइस वेलकम टू मुपरिट रनिंग एकेडमी சோ எஸ்ஏ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கக்கூடிய கேண்டிடேட்ஸ் வந்து தங்களுடைய ப்ரிப்பரேஷன் இன்னும் ஒத்தி போடாம தீவிரமா இறங்கணும் சோ அதற்கான முதலடியா இன்னைக்கு நாங்க வந்து எஸ்ஐக்கான காண ப்ளூ பிரிண்ட் அதாவது வந்து கடந்த வருடங்கள்ல கேட்ட ப்ரீவியஸ் இயர் क्वेश्चंस பேஸ் பண்ணி இந்த வருடம் நம்ம எந்த சப்ஜெக்ட்க்கு இம்பார்டன்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கற ஒரு ஐடியாவை கொடுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க சோ கடந்த ரெண்டு வருடங்கள்ல என்னென்னலாம் மிஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் இந்த வருடம் வந்து மிஸ் பண்ணாம சோ இதுக்கு இம்பார்டன்ஸ் கொடுத்து படிக்க ஆரம்பிச்சுடுவீங்க অটোமேட்டிக்கா சோ क्वेश्चन பேப்பரோட அனலைசிஸ் போட்டு அந்த ப்ளூ பிரிண்ட் நான் உங்களுக்கு ஷோ பண்ணிறேன் ஓகேங்களா சோ டைட்டில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எஸ்ஐ தேர்வை சுலபமாக எதிர்கொள்ள தேர்விற்கான ப்ளூ பிரிண்ட் இது நல்லா படிங்க எஸ்ஐ ஆகுங்க இதுதான் சோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா டிஎன்ஏ சர்வி எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான புதிய வகுப்புகள் எங்க பயிற்சி மையத்துல எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்க இருக்குது இந்த டேட்டை மார்க் பண்ணிக்கோங்க அட்மிஷன் போட விருப்பம் உள்ள மாணவர்கள் அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்குது இப்போ நீங்க போட்டீங்கன்னா கூட டுவெண்ட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் சோ வேலூர் மற்றும் திருச்சி இந்த நம்பர்ல வந்து நீங்க தொடர்பு கொண்டு அதை பத்தின டீடைல்ஸ் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அதே மாதிரி பயிற்சிக்கான பாட புத்தகங்கள் புக்ஸுமே எங்க கிட்ட அவைலபிளா தான் இருக்கு சோ புக்ஸ் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா அதை பத்தின டீடெயில் சொல்லுவாங்க சோ இந்த பக்கம் டெஸ்ட் பேட்ச் பத்தி ஆல்ரெடி நான் சொல்லிட்டு இருந்த பட் பேரே சொல்லாம இருந்தல்ல சோ டெஸ்ட் பேட்ச்ச்க்கான பேர் வந்து சைரன் ஓகேவா சைரன் டெஸ்ட் பேட்ச் ஓகேவா சோ ஏ சைரன் அப்படின்னு வச்சோம்னா ஒரு போலீஸ் வராங்கன்றதையே முன்கூட்டி அந்த சைரன் சவுண்ட் தான் வந்து மக்களுக்கு உணர்த்தும் எங்கேயோ ஒழிக்கக்கூடிய ஒரு சைரன் சவுண்ட் தான் போலீஸ் வராங்க ஓகே போலீஸ் நம்மளை தேடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோம் ஸோ அப்போ சைரன் வெற்றி வருவதற்கு முன் அதாவது போலீஸ் வருவதற்கு முன் சைரன் சத்தை வர மாதிரி உங்களுடைய வெற்றிக்கு இந்த சைரன் சவுண்ட் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆதாரமாக இருக்கும் நம்பி தான் இந்த சைரன்ன்ற பேர் இந்த டிஸ்பேச் நாங்கள் வச்சிருக்கோம் ஸோ சைரன் இந்த ஒலி உங்களுடைய வெற்றி ஒலியா அமை எங்களுடைய வாழ்த்துக்கள் ஸோ இந்த சைரன் டிஸ்பேச் வந்து என்னைக்கு தொடங்க இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அதே ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி துவங்க இருக்குது ஸோ ரொம்ப ஷெடியூல் வந்து ரொம்ப நல்லபடியா போட்டிருக்கும் சோ நான் ஷெட்யூல கூடிய சீக்கிரம் ரிலீஸ் பண்றேன் அந்த ஷெட்யூல பாக்கும் போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும் பொறுமையா படிச்சீங்கனாலே நம்ம மே மாசத்துக்கு கூட நம்மளுடைய সিলেবাস என்டைர் সিলেবাস வந்து க்ளோஸ் பண்ணிரலாம் சோ இந்த டிஸ்பேச்ச நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம் சோ இதுதான் நம்மளுடைய டெஸ்ட் டிஸ்பேச்சோட பிளான் இத பத்தினா நான் சொல்றேன் சோ இப்போ நீங்க ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்த ப்ளூ பிரிண்ட் ரொம்ப நேர பேசிட்டிங்க சார் ப்ளூ பிரிண்ட் ரிலீஸ் பண்ணுங்க நான் பார்க்கணும் அப்படி சொல்லி கேட்டிட்டு இருக்கது எனக்கு நல்லா தெரியுது சோ வெயிட் பண்ணுங்க PDF ஷோ பண்றேன் அந்த ப்ளூ பிரிண்ட பாக்கறதுக்கு உங்களுக்கு கரெக்டா இருக்கும் ஓகே गाइस இதுதான் வந்து நெகர் இன்ஸ்டிடியூட் தரப்புல இருந்து நாங்க அனலைஸ் பண்ணி எடுத்துக்க கூடிய குஷன் பேப்பரோட ப்ளூ

ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒரிஜினல் இருபத்தி மூணுக்கு ஒரு நாலு அஞ்சு கேள்வி வந்தது போல இருக்கும் ஆனா எக்ஸாக்டா எத்தனை கேள்வினா மூணு கேள்விகள் தான் வேதியியல்ல கேட்கப்பட்டிருக்கு அந்த மீதம் இருக்கக்கூடிய ரெண்டு கேள்வி கெமிஸ்ட்ரி மாதிரியே இருந்தாலும் அது எதுல சேருதுன்னு பாத்தீங்கன்னா பயாலஜில தான் சேருது சோ அது அதனால அதுக்கு பிரிச்சு கொடுத்துச்சு அப்ப கெமிஸ்ட்ரியுடைய வைட்டேஜ் வந்து ரொம்ப கம்மி தான் அப்போ அதனுடைய ரேஞ்சுமே வந்து ஆகிட்டே தான் இருக்கும் அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீ கெமிஸ்ட்ரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கலாம் ஆனா கெமிஸ்ட்ரியில எவ்வளவு தான் வரும்னு பாத்தீங்கன்னா ஒரு ஐந்து அல்லது நாலு கேள்விகள் தான் வரும் கெமிஸ்ட்ரியில எத்தனை கேள்விகள் வரும் ஐந்து அல்லது நாலு கேள்விகள் தான் வரும் சோ கெமிஸ்ட்ரியனுடைய நிலவரம் இப்படி தான் இருக்கு அடுத்தது பயாலஜி உயிரியல் உயிரியல் வந்து பாத்தீங்கன்னா மாடல் கொஸ்டின் நேபர்லேயே 15 கேள்விகள் கேட்கறதா சொன்னாங்க ஆனா ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டினுடைய ஒரிஜினல் கொஸ்டின்ல பதிமூணு கேள்விகள் தான் கேட்கப்பட்டுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு கேள்விகள் அதாவது இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே அதிகளவு கேள்விகள் இடம்பெற்ற ஒரு பாடம் அப்படின்னா உயிரியல் தான் அப்போ உயிரியல்ல மட்டுமே பதினாறு கேள்விகள் திட்டத்தட்ட இடம்பெற்றிருக்கு 80 கேள்விகளுக்கு அப்ப 2024 இருபத்தி நாலு இந்த கேள்வி பதினைந்து அல்லது அதற்கு மேல் பதினைந்து அல்லது பதினாறுன்னு வச்சுப்போமே வருவதற்கானதிரொளிப்பு இருக்கு ஒரு அஞ்சு கேள்வி ஒரு பதினஞ்சு வருவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் நீங்க எதுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் பயாலஜிக்கு தான் சயின்ஸ் படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதிக இம்பார்ட்டன்ஸ் பயாலஜிக்கு அதாவது பயாலஜி மறக்கவே கூடாது அந்த அளவுக்கு கொடுத்து படிக்கணும் அடுத்தது எந்த சப்ஜெக்ட் பிசிக்ஸ்க்கு அடுத்தது நீ மூணாவது கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸ் கெமிஸ்ட்ரி அப்போ பயாலஜி பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி இதுதான் உன்னுடைய ஆர்டரா இருக்கணும் இதை பார்த்து வச்சுக்கோங்க அடுத்தது சோசியல் சயின்ஸ் பார்த்தலாம் கரெக்ட் அஃபேர் லாஸ்டா சொல்றேன் சமூக அறிவியல் பாட பிரிவு சமூக அறிவியலில் நான்கு பாடங்கள் இருக்கு வரலாறு புவியியல் அரசியல் அமைப்பு பொருளாதாரம் எல்லாருக்குமே தெரியும் ஹிஸ்ட்ரி ஜியாகிரபி பாலிட்டி எக்கனாமிக்ஸ் இதுல வந்து ஹிஸ்டரி ஹிஸ்ட்ரி பாருங்களேன் தொடர்ந்து மாடல் கொஸ்டின் பேப்பர்லயும் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும்

ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பாருங்க பயாலஜிக்கு அடுத்து முக்கியத்துவம் உள்ள சப்ஜெக்டா ஜாகிரபி மாறிடுச்சு இத்தனைக்கும் டென்த் ஜியாகிரபி படிச்சிருந்தாலே நல்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க டென்த் ஜியாகிரபி இது படிச்சிருந்தாலே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து நீங்க கவர் பண்ற மாதிரி பெரும்பாலும் ஜியாகிரபி கொஸ்டின் நைன்த் அண்ட் டென்த் பேஸ் பண்ணி தான் இருந்திருக்கு அப்படி ஜியாகிரபி படிக்கும் போது நைன்த்தையும் டென்த்தையும் நல்ல கான்செப்ட இறங்கி படிச்சு ஞாபகம் வச்சுக்கணும் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சப்ஜெக்டா ஜியாகிரபி மாறிடுச்சு அப்ப ஜியாகிரபி தான் ஃபர்ஸ்ட் இருக்கு சோஷியல் சயின்ஸ்லேயே சரி அடுத்தது

பதினோரு கேள்விகள் எதிர்பார்க்கலாம் ஜாகிரபி பதினோரு அல்லது பன்னெண்டு கேள்விகள் எதிர்பார்க்கலாம் வரலாறு வழக்கம் போல பத்து கேள்விகள் எதிர்பார்க்கலாம் ஓகேவா அப்ப சமூக அறிவியல் பாடப்பிரிவுகள்ல இவர்கள் அனைவருமே முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் இந்த முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள்ல யார் யாரும் எப்படி எப்படி படிக்கணும்ன்றத தெரிஞ்சு வச்சுக்கோங்க இதுல யார முதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னா ஜாகிரபி ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் ப்ரியாரிட்டி யாரு கொடுக்கணும் ஜாகிரபி ஜாகிரபி தான் இந்த முறை இல்ல வருஷா வருஷம் பிசி தேர்வுகள் ஆகட்டும் அனைத்து தேர்வுகள் ஆகட்டும் அதுல ஒரு வைட்டேஜ் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து நல்லாவே இருக்கு சோ இப்போ ஃபர்ஸ்ட் பொசிஷன் யாருக்கு இருக்குன்னா ஜியோகிராஃபிக் இருக்கு சோ ரெண்டாவது பொசிஷன் வந்து நீ யாருக்கு கொடுக்கணும்னா ஹிஸ்டரி சோ இவங்க ரெண்டு பேரும் நல்லா உன்னிப்பா தெளிவா படிக்கணும் புக்ல என்னதான் ஸ்டாஃபே நடத்தினாலும் நீ புக்ல படிக்கணும் எகனாமிக்ஸ் இது வந்து மூணாவது இம்பார்டன்ஸ் கொடுத்துக்கோ நாலாவது பாலிட்டி கொடுத்துக்கோ ஏன் சார் பாலிட்டியோட கொஸ்டின் அதிகமா தான் இருக்குன்னா நான் இது ரெண்டுத்திலேயே மேக்ஸிமம் கொஸ்டின் கவர் பண்றேன் இந்த எக்கனாமிக்ஸ் ஏன் நான் படிக்க சொல்றேன் இது படிக்க கூட வேண்டாம் இப்போ நம்ம இன்ஸ்டியூட் எடுத்துக்கிட்டீங்கன்னா விக்னேஷர் வீடியோ போடுறார் போடுறாரு அந்த வீடியோஸ் பார்த்தாலே எக்கனாமிக்ஸ் ஐடியாஸ் கிடைச்சிடும் அப்ப எக்கனாமிக்ஸ் நடத்துவது காது கொடுத்து கேளுங்க ஒழுங்கா படிக்கிறது போது அப்பதான் அது ஈஸியா மாறும் அப்ப எக்கனாமிக்ஸ் வந்து நீ கிளாஸ் கவனிச்சுட்டு படிக்க ஆரம்பி அப்பதான் அது ஈஸியா இருக்கும் சோ எக்கனாமிக்ஸ் வந்து மூன்றாவது பொசிஷன் நாலாவது பொசிஷன் வந்து பாலிட்டிக் இவங்கள படிக்க வேணாம்னு சொல்லல கடைசியா கொஞ்சம் தெல்ல தெளிவா படிங்க ஏன்னா இதுல நிறைய மனப்பாடம் பண்ண வேண்டிய ஃபேக்ட்ஸ் இருக்கு இவங்க எல்லாம் படிக்கும் போது கூட கதையா இருக்கும் ஆனா இவங்கள படிச்சு கண்டிப்பா மனப்பாடம் பண்ணி ஆகணும் அப்படியாப்பட்டவங்க ஒருத்தர் அதனால இவங்களுக்கு கொஞ்சம் நாலாவது இடத்துக்கு ஒதுக்கி நல்லபடியா படி மூச்சு விடாம நல்லா உட்கார்ந்து உருப்படியா படி யாரு நம்ம அரசியல் அமைப்பு ஓகேவா நிறைய நிகழ்ச்சிகள் நம்மளுடைய நடப்பு நிகழ்வுகளோட சம்பந்தப்படுத்தி படிக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும் சோ இந்த மாதிரி சோசியல் சயின்ஸ் பிரிச்சுக்கும் அடுத்தது கரண்ட் அஃபேர் சோ கரண்ட் அஃபேரை பாத்தீங்க

ஸோ இதுலேயுமே நிறைய விஷயங்கள் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம நினைப்போம் பட் அது ஆர்டிகல் அந்த சம்பந்தப்பட்ட தட் மீன்ஸ் பாலிட்டியோட ரிலேட் பண்ணுற மாதிரி எக்கனாமிக்ஸோட ரிலேட் பண்ணுற மாதிரியான கொஸ்டின்ஸ் வரும்போது நம்ம புக்கிலேயே இருக்கு அதனால அதோட தான் சேர்த்துட்டேன் ஸோ எண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினோரு கரண்ட் அஃபேர் கொஷ்டின்ஸ் தான் திட்டத்தட்ட தெரிய தெளிவாக கொடு கேட்கப்பட்டிருக்கு ஸோ அப்ப இந்த வருடமும் நமக்கு கரண்ட் அஃபேர் பதினொன்னு அல்லது பனிரெண்டு கேள்விகள் கேட்கப்படும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம்ல கரண்ட் அஃபேர் அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு அதை படிக்கணுமா இதை படிக்கணுமா நீ எதையும் படிக்காதீங்க நாங்களே ஒரு பிடிஎஃப் ரிலீஸ் பண்றோம் மந்த்லி மந்த்லி ஜனவரி மந்த்னா ஒரு பிடிஎஃப் பிப்ரவரி மந்த்னா ஒரு பிடிஎஃப் அந்த மாதிரி நாங்கள் ஒரு பிடிஎஃப் உங்களுக்கு கொடுக்குறோம் சோ அது எப்படின்னா பேப்பர் கட்டிங்ஸ் வச்சு நாங்கள் தர்றோம் ஏன்னா பேப்பர் நியூஸ் தான் ரொம்ப முக்கியம் நீ இறங்கி டெப்தா படிக்கிற அளவுக்குலாம் கரண்ட் ஃபியர் எதுவுமே கிடையாதுங்க ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயமா தான் இருக்கு கரண்ட் அஃபியர் ஸோ இவங்க தான் யாரு இவங்கன்னா யாரு இந்த ஆர்கனைசேஷன் எங்க இருக்கு இது எங்க இருக்கு இப்படி தான் சிம்பிளா கேட்குறாங்க உன்ன இறங்கி இவங்க வந்தாங்களே அதுக்கு பண்ணாங்களே எதுக்கு போனாங்க அப்படின்ற மாதிரி கொஷின்ஸ்லாம் உன்னை கேட்கலாம் அப்போ ரொம்ப சிம்பிளா தான் நடப்பு நிகழ்வுகள் இருக்கு அப்ப நடப்பு நிகழ்வுகள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி படிச்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை ரொம்ப சிம்பிளா பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி போயிட்டே அவ்வளவுதான் முக்கியம் ஓகேவா சோ இது எல்லாமே பாருங்க இது உங்களுடைய ப்ளூ பிரிண்ட் எழுதி வச்சுக்கோங்க ஒரு நோட்டை போடுறீங்க எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம்னா உடனே பிடிஎஃப் அட்டாச் பண்ணுங்க சார் நான் பிரிண்ட் எடுத்துக்கிறேன் பிரிண்ட் எடுத்தா எங்கேயும் தூக்கி போய் போடுவேன் ஒரு நோட் நீ எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறனா அந்த நோட்ல எடுத்து இந்த சப்ஜெக்டை செய்வே அப்பதான் உனக்கு அதை படிக்கணும் இப்படி தான் படிக்கணும் இப்படி தான் படிக்கணும்னு அந்த எண்ணம் வந்து தூண்டுதலாவே இருந்துகிட்டு இருக்கும் சோ உங்களுடைய மனது எப்ப உன தூண்ட ஆரம்பிக்குதோ அப்பதான் நீ படிக்க ஆரம்பிப்பு ஒழுங்கா சோ நல்லபடியா படி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி எஸ்ஐ ஆகுவதற்கு எங்கள் பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் சோ இணைந்திருங்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன் நன்றி வணக்கம்